குருவிநாதன் என்று ராமசுவாமி மொழி சொன்னனே. யாருங்க ராஜாங்கத்திலே
வணக்கம் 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 வணக்கம்.
வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்.
ஆமா, டாடா ஏசில ஏத்தி வராங்க. வ- வணக்கம்.
என்னங்க எங்க இருந்து
அப்ப வர வேண்டும் வர வேண்டும் என்று
வர வேண்டும்.
இப்ப வராத வந்து நிற்கிறாங்க.
நீடுவழி கால சுக சேமத்தோடு அம்மன் சர்வேஸ்வரி இந்த முத்துமாமாரி அம்மாள் அருளையும் அப்பன் மகா மதுரவீர சுவாமி அருளையும் பெற்று இந்த கிராமத்திலே குதிகொண்டிருக்குமான மகா மதுரவீர சுவாமி வெள்ளையம்மன் பொம்மியம்மன் திரு அதாவது திரு சமேதரா இருக்குமான அப்பனுடைய அருளை பெற்று சுக சேமத்தோடு நாராயண பகவானுடைய அருளை பெற்று நீடுழி காலம் வாழ்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ பெற்று ஆ ஆ வாழ்க வளமுடன்.
ஆம், சபையை பார்த்தாயா?
ஆ பார்த்தனே.
கற்பகம் போன்ற சபை தமிழாக்கமாக இந்த நேரத்திலே இங்கே பிராத்மாவை வந்திருக்கின்றேன்.
ஆமா. ஆ ஆ ஆமா.
நான் யாரு, எங்கிருந்து வரேன், என் பேரு ஏதாவது?
ஆ ஆ ஆ எம்மா, உன்னுடைய விளக்கு எனக்கு தெரியும், உன்னுடைய விளக்கு எனக்கு தெரியும்.
ம் தெரிந்தாலும் ம்
இங்க அமர்ந்துள்ள மாதா பிதா குரு தேவன் சொல்லக்கூடிய அமர்ந்திருக்கிற தாய் தந்தமார்கள், சகோதர சகோதரமார்கள், அவருடைய தெரியுமேறு உன்னுடைய விளக்கம் விளக்கமா சொன்னால் எனக்கு விளக்கம் தெரியும்.
ஆமா ம் ம் ம்
எடுத்து சொன்னால் மறுமுறை எடுத்து கூறுகிறேன்.
இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டு விடாமுயற்சியோடு தெய்வ நம்பிக்கையுடையவன் அதிக பலமுடையோன் இல்லையா?
ஆ ஆ ஆமா. ஆ ஆஹா
முயற்சியுடையோர் இயற்சியடையார். இவ்வளோ பெருகுலமாக அப்பனுக்காக இரண்டு இரவாக
ஆ பாத்தியா, எந்த ஊர்ல பாத்தியா? எது வரைக்கும் முடிஞ்சுக்கிறான் பாரு. ஒரு ஏக்கரை திருத்துக்குது மதுரை ஒரு கோயில் சாமி இடம்.
எங்க எங்க ஊர்ல
ஆ
நான் சின்ன பிள்ளையில இருந்து எங்க அப்பா காலத்திலே உண்டானதா, எங்க பாட்ட காலத்திலே நான் பிறக்கா முன்னாடி எங்க அப்பா எழுபத்தி எழுபத்தி மூணு வயசு இருந்து காலமானாரு.
ஆ ஆமா ஆமா. ஆ ஆஹா
அவருக்கு முந்தி அவங்க அப்பா காலத்தில் உண்டான கோவில் எங்க ஊர்ல.
கோவில். ஆ
அதன் பிறகு எனக்கு எனக்கு தெரிஞ்சு அதை நாய் அதை தேவனூர் பக்கம் நாயனூர்ல இல்லையா, அங்க கூட இப்பேற்பட்ட ஒரு பெருமையா இந்த மகா மதுரை சுவாமிக்கு.
ஆ நேற்று அங்கே தான் அண்ணன். நேற்று நாயனூர் தான் அண்ணன் மதுரை சாமி சாமி தான் கும்பிட்டாங்க. இந்த கோயில் அங்கே தான் அண்ணன்.
ஆமா,
இந்த விஸ்தாரம் நான் பார்க்கல.
இல்லை இங்க பாரு கோவில பாரு, ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் மேலே வர மாட்டேங்குது.
ஏன்னு கேளு. ஆமா, ஏன்னு கேளு.
ஆ
அந்த நாயனூர் கிராமம் இருக்குது பாரு, அந்த ஊருக்கு பக்கத்துல இந்த போல வீட்டு பக்கத்துல கோயில், சின்ன கோயில் தான்.
ஆ ஆமா, ரோட்ல.
ஆமா, அந்த சின்ன கோயில் தான் மதுரை ஒரு கோயில்.
ஆ ஆ
இங்க பாத்தியா, நடி ரோடு நடி ரோடு எவ்வளவு விஸ்தாரம்.
எங்க ஊர் ஏரிக்கார இருக்கு, ஏரி ஏரி வச்சு கரை மேல ஏறி கரை மேல
அவ்வளோ பெரிய ஊரு நாயனூர்.
ஆமாம்
வீரபாண்டி பக்கம் நாயனூர், அவ்வளோ பெரிய ஊர்.
ஆமாம்
ஒரே ராத்திரியில் ஒரு நாடகத்தை முடிக்கணும் நாங்கள்.
ம்
அப்பா அந்த ஆட்டு வைக்கிறவங்க ஒரே வீட்டுக்காரர் தான் நேற்று வச்சவங்க.
ம் ஆமாம் ஆ ம்
அந்த ஒரு வீட்டுக்காரர் என்ன சொல்றாரு, ஐயா வீரம் நான் ஆடுறேன், நீங்கள் மற்ற ஆள்லாம் இட்டுன்னு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் ம்
அதே போல் நாங்கள் ஒரே ராத்திரியில் அந்த நாடகத்தை முடித்தோம். ஆனால் அந்த கோயிலை பார்க்குறது இந்த கோயிலை பார்த்தா எவ்வளோ பிரமாதம்.
வருஷம் வருஷம் நம்ம கம்பெனி தான் போய் நடத்தும் இல்லையா?
ஆமாம். ஆ ஆ ஆ
கோழியூர் பக்கம் வளவனூர் தொட்டி, அங்கே அந்த ஐயா தான் அந்த மதுரை சுவாமி அவர் கிளம்பிட்டார் இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம், வயசானவர்.
ஆமாம்.
ஆமாம்.
அங்கே காளி அம்மனை வீரப்ப சுவாமியை விட்டு காளி அம்மனிடத்திலே சாபம் பெற்ற மாதிரி அங்கே நடத்துவோம்.
ஆ ஆமாம். ஆ ஆ
இப்ப விட்ட கால கண்ணன் மைந்தனையும் முனைந்த காலனவன கல் தூணில் உறைந்தாய்
உணர்ந்த. ஆமா. கல் தூள் உறந்தா
மூல பேரிட்ட மும்மதமாம் யானைக்கு நீலகிரி போல் நின்ற நெடுமாலே.
எனக்கு நெடுமாலே.
அவன் இல்லையே அணுவும் அசையாது இல்லையா?
ஆமா. ஆ
அலை கடல் பூமி நீர் நெருப்பு அத்தனையும் ஒரே தெய்வம் ஆண்டவன் பகவான்.
ஆ ஆ ஆமா.
அப்பேற்பட்ட பகவான் அருளையும் மகா மதுரவீரன் சுவாமியை அருளும் பெற்ற இந்த கிராம மக்கள் கொல்லூர் இல்லையா?
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
சின்ன கொல்லூர்னு பேரு. இந்த கொல்லூர் கிராமத்திலே
இந்த சாமி வாசனை நேற்று கட்டிட்டு வரும்போது ஒரு வீடு சந்தில் இட்டுன்னு வராங்க காட்டியும் இந்த அடி ஒதுக்க முடியல, பந்த தேத்துன்னு இந்த அடி ஏற்று ஒதுக்க முடியல. ஏன்னா வீடு பின்னாடி சந்தில் இருக்குது மதுரவன் சாமி. ஆனால் இந்த விஸ்தாரத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. நான் எப்போ இந்த ஊருக்கு ஆட்டுக்குதுன்னு முத முதல்ல வந்தனோ அதுலேருந்து பார்க்குறேன் இந்த ஒரு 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 ஏக்கரத்தில் இருக்குது.
ஒரே ஆறு மேல இருக்கும்.
ஆ இவ்வளோ மந்திர அமர்ந்திருக்கிறார்னா இவருடைய பெருமை ஒரு புகையும் எடுத்து சொன்ன இந்த குறை போது முடியாது.
இப்படிப்பட்ட மாபெரும் சபை முடியாது.
ஏன்னு கேட்டால் அறுபது காலம் நிறைய இருக்குது. இந்த பக்கம் எடுத்துக்கன்னா அருங்குறிச்சி, அந்த காட்டு செல்லூர், இந்த கொல்லியூர், தேவனூர், இந்த நம்ம பகுதியில் இந்த கள்ளக்குறிச்சி எடுத்துக்கிறான். ஊறப்பட்ட மாதிரி அறுபது காலம் நிறைய இருக்குது.
ஆமா, எங்கேயும் இவ்வளோ ஒரு பெருமையா அந்த
ஆனால் அறுபது காலனி நிறைய இருந்தாலும் இவ்வளோ பெருமையா சாமி கும்பிட்ட ஊர் இந்த ஊர் தான் பார்க்குறேன் நான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னு கேட்டது சொல்றேன்னு கேட்டா இதோ பக்கத்து ஊர் தான் என் ஊர் காங்கனூர்.
ம்
இது வரைக்கும் நான் இது வரைக்கும் என் ஊரில் கண்டிங்குளத்தில் பக்கத்தில் இருக்கிறாங்க.
இங்கதான் குடிசை போட்டுக்கிறீங்களா?
ஆமாம், என் ஊரில் பக்கத்தில் கண்டிங்குளத்தில் இருக்கிறாங்க. அறுபது காலம் நிறைய இருக்குது.
சரிதான்.
ஏன்னா நாலு வீட்டுக்கார தான் இருந்தாங்க.
ம்
ஆனால் இப்போ இருபது முப்பது வீடு ஆகி போச்சு.
ம்
ஆனால் இவ்வளோ பெருக்கமாக உங்க சாமி கும்பிடல.
இல்லை சரிதான்.
ஏரி கல்லுக்கும் போது ஒரே ஒரு சிலை கட்டி. ஆனால் இந்த சாமியை பார்க்கறது எப்போ அந்த ஊருக்கு அடி எடுத்து வச்சு ஆட்டக்காரன்னு அதை வந்து பார்த்துங்கிறேன்.
ம் ம்
என்னுடைய மதுரையுடைய சாமி பெருமை எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்றத இந்த மகிழ்ச்சி இந்த வருஷம் தான் நான் கண்ணால் பார்த்துக்கிறேன்.
பெருமையை இந்த தாய் தந்தாவுக்கு முடியாத மாபெரும் சபை சபை நோக்கமாக நான் வந்தேன்.
ஆமா. ஆ ஆ ஒண்ணு தெரியாமா?
உனக்கு விவரம் தெரியாது.
சொன்னா தெரியும்.
பிரியா
இவள் தாங்கும் தயவரியா
தாத்தா பிரியா
பண்றதுதான் எழுப்பி விடுற. சாமி மதுரை பிறக்க போறா, யாரும் படுக்க கூடாது, தூங்க கூடாது, எல்லாம் எழுப்பி விடுங்க.
கூட்டம்
ஆமா, மதுரை சாமி போறோமா பிறக்கும் போது யாரும் சொன்னா சொல்லக்கூடாது, பரவாயில்ல எழுப்பி விட்டுருங்க.
ஓங்கார
படிக்க போறியா?
வடிவில் அழகிய நடுவடி அபிநய, வடிவில் அழகிய நடுவடி அபிநய, ஓங்கார சக்தி வந்தேன், ஓங்கார சக்தி வந்தேன், ஓங்கார சக்தி வந்தேன், ஓங்கார சக்தி வந்தேன் உலக மாதா, உலக மாதா, ஓங்கார சக்தி வந்தேன். வந்தார் உமையவளும் வந்தேன் உமையவளும் எனக்கு வண்ணமணி மாலையாலும் பந்தேன் உமையவளும் எனக்கு வண்ணமணி மாலையாலும் வண்ணமணி
கீழே போற போற படுத்து தூங்குறத.
மாணவ தேவர்கள் யாவரும் போற்ற, மாணவ தேவர்கள் யாவரும் போற்ற, மாணவ தேவர்கள் யாவரும் போற்ற, நீதியாக வேண்டும் சாற்ற. காத்துக்கும் கூத்துக்கும் ஆ வீர வீர போற வர எழுப்பி எழுப்பி அழைச்சு
இங்கதான் ஏது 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 வீர வீர போற போற ஏது ஏது.
சாமி வருது, சாமி வருதுடா, சாமி வருதுடா.
ஊத்துறா ஊத்துறா ஊத்துறா. ஓ பையா, ஏ பையா, ஏ கட்டி ரெண்டு பையா, இங்க
ஒரு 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 ஆறாவது வயல தனி பண்ணுவாங்க.
ஓ தவறா
வாடா வாடா பையா, சாமி வந்துச்சு பையா.
ஆறு மேல
அந்த பூரா என்ன நல்லா நல்லா பயமா வைத்தா கும்பிட்றா.
எம்மா அம்மா தாயே நீ ஏன்ற பொண்ணா நீ ஏண்டு நீ ஏண்டு.
ஆய் நீங்க அதான் நம்புறா நான் பேர் வரணும்.
ம்
ஆ அம்மா தாயே,
அம்மா த பேயே,
அம்மா காதிபரா சக்தி,
அம்மா ஆதிபரா சூத்தி சட்டி,
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
அம்மா உலக மாதா,
எம்மா உலகட கிடந்த மாதா,
ஆ உலகடா
நெல் ஊத்துற மாதாடா, உலக எடுத்த மாதா.
உலகடத்த மாதா இல்ல?
எம்மா அவனை கேள்வி கேட்டியன் கூலி கூட என்ன
கூலி தேய்க்கும் போகாதுப்பா. யார் யார் எண்ணத்தில் எவ்விதமாக பணிகிறீர்களோ
ஆமா
ஒட்டாட்டியா ஒருத்தன் என் உயிரை கொ கொலை கொட்டிக்கிறான் அப்படின்னு.
ஆத்தாள் இருக்கிறாள் என்று உமையவள் என்று சர்வ சாகித்யோடு
ஆ
ஆ
என்னுடைய பாத சேவை யார் பணிகிறார்களோ அவரவர் எண்ணத்தின் பிரகாரம் நீடுழிகால சுகசேமத்தோடு வாழ வேண்டும்.
ஆமா வரண்டா. அவன் என்ன பண்ணான்?
அம்மான ஓ அம் ஆ அம்மால ஓரம் வஞ்சினுக்காரட்டுங்குது.
ஏன்பா?
ஆமா
நான் தாயான பாதம் பண்ணிடுறேன்,
ஆமா,
அம்மா நான் நாயானு பண்ணிஞ்சேன்.
அவன் பேயான பாதம் பண்ணிடுறான். அவனுக்கு அந்த வாரம் எனக்கு அந்த வாரமா
அவன் பேயேனாலும் அவன் வெள்ள உள்ளவன் கண்டவன், சூதுவாதி இல்லாதவன், வெள்ள உள்ளத்தோடு பரிசுத்தமான ப அதாவது பரிசுத்தமான உள்ளம்.
நல்ல உள்ளத்தோடு ஆ பரிசுத்தமா மனசுக்குள்ள,
ஆமா ஆமா,
வெள்ளம் உள்ளம்.
அதான் மனசுக்குள்ள
தூய்மையான உள்ளம்.
சரிதான்.
ஆனா நீ எனக்கு தாயே இருந்து இருந்து பணிந்தாலும் உன் உள்ளத்துல எங்க பத்தியா ரெண்டு பேரும் வந்து அனுப்புற.
என்ன கோட்டை கதை நடக்குதா? இல்ல கோட்டை கதை நடக்குதான்னு கேக்குறேன்.
ஆள் கொஞ்சம்
பிரிங்க பிரிங்க.
நாயே பேயே என்று என்னை பணிந்தாலும் நல்ல எண்ணத்தோடு சுக சேமத்தோடு பணிகிறான்.
ஆ ஆ ஆமா
நீ தாயே என்று பணிந்தாலும்
வாது சூ
உள்ளத்துல
உள்ளத்திலே கபடும் சூது அத்தனை வைத்துக் கொண்டு
வாது சூத அத்தம்மா நான்.
அது தெரியும் எனக்கு.
ஐயோ எம்மாத்திரம் பாவம். அவன் மூஞ்ச பாரு, மூணு அவன் தோரம் காட்டியாட்டம்.
தண்ணி இல்லாத புள்ள மூஞ்சினால் தான் முடிப்பான்.
ஆ பால் சேர்த்த புள்ளையிடம் பாரம் பண்ணி பிச்சுக்கு பிச்சுக்கு பிச்சுக்குன்னு.
முதலே விளக்கம் தெரியாது நாய்.
ஓ யாய் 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 என் மகனை குடிக்க தண்ணிலாம் போடுவேன். ஆத்தாது பெரிய இருந்தா ஆ ஆ
முதல் முதலாக இந்த உலகமாகப்பட்டது ஒரு கோழிமுட்டை வடிவத்தில் இருந்ததாம்.
வர்றா.
ஆமா, அப்படி இருந்த இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு.
ஆஹா பேசாத. உலகமாகப்பட்டது ஜலமயமாக இருந்தது அருநிலத்துல.
அப்படி ஜல ஜலமயமாக இருந்தபோது
என்ன ஆளு கட்டிக்கு போட்டு அப்படி சொல்றேன் இரு. ஊத்தி நேரம் சரி மாதிரி பிரிச்சு கொடுக்குறேன். ஓட்டுற கத்தி ஓடுதே. இந்த கட்டையை தான் அடங்கி போய்க்குவான் இப்போ.
புல் பூண்டு செடி கொடி தாவரங்கள் புல் பூண்டு
என்னது என்ன
ஓய்
புல்
அம்மா சொல்றாங்க பாரா, செடி கூழு புல்.
என்னடா ஆய் அருமா ஆய் குத்து
இங்க பாரு அப்படி ஒரே குத்தா குத்திடுவானு.
அப்ப நீ சொல்றதா சொல்றா சொல்றா.
குத்துமா குத்து அவன் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன்.
காலையில பண்ணி ஊத்த போறாங்க, பண்ணி
ஓ
அம்மா
வாங்கி வந்து வச்சுறாங்க. அதுக்கு பதில் ஒரே குத்திடுவான்.
எல்லாம் குத்திட்டாங்க குத்திட்டாங்க.
குத்து குத்துமா குத்து அவன் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன். குத்து
எப்ப கெட்டிக்காரன் போன இப்ப எப்படின்னு பாத்துங்கண்ணா நாளைக்கு தான் குத்த போறாங்க.
குத்திட்டாங்களா? அப்படி ஐயோ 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 அதுக்கு பதில் ஒன்னிய மாவனை ஒதுக்கி
கம்முன்னு பையா
இவன் இல்லை சாமி கும்பல.
குத்திடுவேன் நான்.
இவன் இவனை குத்தி இவன் தான் செலம் பண்ணி
இன்னும் புள்ளையே போறக்கெல்லாம் எங்க குத்திட்டாங்க?
ஆஹா
செலம் பண்ணி அவன் தான் குத்து.
அதுக்கு பதில் இவனை குத்திடணும் இல்லையா?
ஆமாம்,
எம்மா என்ன மண்ணு குத்துறாத, என்ன குத்தன்னா என் சாணி செதிரி உன் மூஞ்சில் தான் அடிக்கும்.
இவனை குத்துனா அந்த ஊர் தான் சாப்பிடும். ம் ம் தாய்
பூரா ஹோட்டல் சோறு.
அப்படி இந்த உலகமே ஒரு கோழிமுட்டை வடிவத்தோடு இருந்த போது
உலகமாகப்பட்டது கோழி முட்டை வடிவத்தில் இருந்தது.
ஓம் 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 என்ற ஒலியோடு ரீம் என்ற சத்தத்தோடு இமயமலை சாலையிலே அது மலை மலை அருகாமல் இருக்குமேனு இந்த உலகமாகப்பட்டது படீர் என்று வெடித்து படீர் என்று வெடித்து ஆகாய மார்க்கமாக
ஆ ஆ ஆமா ஆ வெடித்து வெடித்து மேலோடு ஆகாயமாகவும் கீழோடு பூமாதேவியாகவும்
இந்த பூமியாகவும் அதோ உள்ளே இருக்குமான மஞ்சள் கருவி அத்தனையும் செடி கொடி தாவரம் உண்டு புல்களாக மாறியதாம்.
கருவு ஆ ஆ ஆஹா ஆ
அப்போது ஓம் என்ற ஒலியோடு ரீம் என்ற சத்தத்தோடு இந்த சக்தி பிறந்தேன்
ஆ ஆ ஓ உலகமாகப்பட்டது கோழிமுட்டை வடிவத்தில் இருந்த உடனே பன்னிரண்டு வெடித்து மேலோடு ஆகாயமும் கீழோடு பூமாதேவும் நடிவத்தில் இருக்க மஞ்ச கருவாகப்பட்டது.
வெடித்து.
அந்த சராசரி ஓர் உருவம் நின்ற உமையவள்.
ஆமா, அப்படி ஒரு பெண்ணாக பிறந்து சக்தி என்று ஆதியில் பிறந்ததாலே ஆதி சக்தி அப்படி பிறந்து ஒரு பெண்ணாக பிறந்துட்டுமே நமக்கு ஆடவர் வேண்டுமே, துணைவர் வேண்டுமே.
ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ ஓ நாட்டை உருப்பணம் செய்ய வேண்டும், மாடி மக்களை உருவம் செய்ய வேண்டும்.
அதான் உலக பிரபஞ்சம் இல்லையா?
ஆமா ஆ
இந்த உலகத்திலே நாம் ஒரு பெண்ணா பிறந்து துணைவர் இல்லாமல் வாழ முடியாது.
வருது. ஆ ஆ நீ ஆ ஆ ஆ ஆ ஓ அது அந்த சராசரத்துக்கு ஒரு உலகம் என்ன ஒண்ணு காமம் தோன்றியது.
அப்படி என்று மனைவியை லிங்கமாக பாவித்து முதல் முதலாக பூஜை செய்தேன். அப்படி பூஜை செய்த போது அம்மா என்று தோன்றினான்.
காமம் தோன்றி ஒண்ணு நமக்கு கணவர் வேண்டும்.
சக்திக்கு முதல் முதலாக காமம் தோன்றிய உடனே நமக்கு ஆடவர் வேண்டும், துணைவர் வேண்டும் அப்படி என்று நான் பூஜை செய்த நேரத்திலே ஒரு பிள்ளை பிறந்தான்.
ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆ யாருமா?
அம்மா என்று ஒரு பிள்ளை பிறந்தான். அம்மானா அவனுக்கு பிள்ளையா வேண்டும் இல்லையா?
ஐயோ கொஞ்சமான நேரத்துல வந்து இது பண்றேங்க.
அப்படி பிள்ளை பிறந்த உடனே அம்மா என்றால் கணநாதன்.
ஆ ஆ ஆமா ஆ காலை பிடித்து கரையை அடித்து முழுங்க புதரில் அடித்து விட்டாய்.
அந்த பிள்ளை பிடித்து காலை பிடித்து கணநாதன் என்று சொல்லிட்டு மூங்கில் முதலாளி அடித்தேன்.
ஆ ஆ
ஏற்கனவே அதாவது இந்த மூங்கில் மரம் இருக்கு பாரு, அது அத்தனையும் ஒரே இந்த இந்த பழுப்பு மாதிரி ஒரே சரமா இருந்தது.
ஆமா ஆ ஓஹோ சரமா இருந்தது, கனவு என்பது கிடையாது.
அந்த பிள்ளையை பிடித்த அந்த மூங்கில் முதலாளி அடித்த உடனே அந்த மூங்கிலுக்கு அத்தனைக்கும் கழுவு கழுவா இப்படி பாரு.
அடுத்த உடனே ஆ ஓஹோ முழங்கலாகப்பட்டது, மழமாக இருந்தது.
ஆமா, விநாயகர்
அந்த பிள்ளையை பிடித்து கரகர அடித்து முழுங்க புதரில் அடித்த உடனே ஓ கனவு ஏற்படுது.
அதுக்கெல்லாம் கனவு.
சிவனா வணக்கம்.
ஆமா, சிவலிங்கம் மாதிரி இருக்கும் அந்த கனவு பார்த்தா.
தூங்கி வச்சு வரியா? ஆ ஆ ஆ ஓஹோ ஓ அந்த பிள்ளையாகப்பட்டது அம்மா என்று ஓடி வந்த உடனே அந்த பிள்ளை யாரப்பா?
அப்படி அந்த பிள்ளை பிறந்தவனே அந்த இந்த பிள்ளை யாரப்பா, இந்த பிள்ளை யாரப்பா, இந்த பிள்ளை யாரப்பா, இந்த பிள்ளை யாரப்பா அப்படி என்று அந்த பிள்ளையை படைத்து ஒரு பரமாக அமர்த்தினேன்.
ஆமா ஆ ஆ எம்மா அது யாரு? எம்மா அந்த பிள்ளை யாரு?
அந்த பிள்ளையார் தான் என்னுடைய மூத்த பிள்ளை விநாயகன்.
ஓ விநாயகன்.
ஆமா,
ஆஹா
எங்கடா போறான்?
கணநாதன்.
ஆ அம்மா என்று ஓடி வந்தான்.
ஆ, எங்க போறான்?
ஆமா,
அது ஓ
பிள்ளையார் கோயிலுக்கு போறேன்.
பிள்ளையார் கோயில்.
ஆமா இப்ப ஒண்ணு கேக்குறேன்.